நமக்கு அமெரிக்கானா கனவுகளின் நாடு தானே. ஆனா உண்மையில பாத்தீங்கன்னா பிலடெல்பியா நகரத்துல ஒரு பகுதி இருக்கு, கேன்சிங்டன் அவென்யூன்னு சொல்றாங்க. அங்க நடந்துகிட்டு இருக்கும் ஒரு பயங்கரமான மரண நிஜம். நாள் முழுக்க நியூஸ்லே வராத ஒரு கசப்பான உண்மை. அந்த தெருவுல நூற்றுக்கணக்கான பேர் உயிரோட இருக்காங்க. ஆனா உயிர் இல்லாத மாதிரி. ஒரு புதிய வகை மருந்து, சைலாசின், அதுவும் ஃபென்டனோட கலந்த ஒரு விஷ மருந்து. இது உடம்புல புண்கள், தாடைகள் வச்சிடும். ஆனா வேதனை கூட தெரியாத அளவுக்கு ஆக்கிரமிக்கிறது. இவங்க பாக்கறதுக்கே மனசு கலங்குது. நம்ம ஊர்ல படம் பார்த்த மாதிரி சாமியார் வந்தா மாதிரி இல்ல. மூச்சு வாங்க முடியாம, கண்கள் வெறிச்சோட, எதுவும் உணர முடியாம சாய்ந்து நின்னுக்கிட்டே இருப்பாங்க. அந்த இடம் தான் அந்த மனசுக்குள்ள பாசம், நினைவு, ஒட்டுமொத்த உணர்வுகளையே ஊழல் பண்ணிருக்கு போல இருக்கு. இது அமெரிக்காவும் இல்ல, ஹாலிவுட் படம் கூட இல்ல. இது நடக்கிற ஒரு உண்மையான நரக வாழ்க்கை. நம்ம சமூகத்துல இப்படிப்பட்ட ஒரு நிலை வரக்கூடாது. நம்ம அண்ணன், தங்கை, மகன், மகள்ல யாரும் இப்படித்தான் ஒரு நிழல் மாதிரி மாறக்கூடாது. வாழ்க்கையில ஒவ்வொருத்தரையும் பாதுகாக்கணும். பாசத்தால, புரிதலால, விழிப்புணர்வால. இது ஒரு எச்சரிக்கைதான். உண்மையான ஒன் மினிட் வார்னிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து BADA TAMIL சேனலை ஊக்கப்படுத்துங்கள்.